அருவி போல் கொட்டும் கொடிவேரி அணையில் குளித்து மகிழ்ந்த ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள், குழந்தைகளோடு குழந்தையாய் மாறிய பெரியவர்கள், குடும்பம் குடும்பமாக கொடிவேரி அணைக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகள் பரிசல் பயணம் செய்தும் பூங்காவில் விளையாடியும் மகிழ்ந்தனர். கோபி அருகே உள்ள கொடிவேரி அணையானது பவானி ஆற்றின் குறுக்கே சுமார் 700 ஆண்டுகளுக்கு முன்னர் கட்டப்பட்ட அணையாகும். 15 அடி உயரத்தில் 300 மீட்டர் நீளத்திற்கு அருவி போல் தண்ணீர் கொட்டுவதாலும் ஒரே நேரத்தில் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் குளிக்க முடியும். பெண்கள், குழந்தைகள் பாதுகாப்பாக குளிக்க முடியும் என்பதாலும் குறைந்த செலவில் விடுமுறையை கழிக்க முடியும் என்பதாலும் ஈரோடு மாவட்டத்திலிருந்து மட்டுமின்றி கோவை, திருப்பூர், மதுரை, சேலம், சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் கர்நாடக மாநிலம் மைசூர், பெங்களூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலிருந்தும் ஒவ்வொரு அரசு விடுமுறை மற்றும் பண்டிகை நாட்களில் 10,000த்திற்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் கொடிவேரி அணைக்கு வருகின்றனர். கோடை விடுமுறை நாட்களில் இந்த அணைக்கு நாள்தோறும் 10,000த்திற்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் வருகை தந்த நிலையில் தற்போதும் விடுமுறை நாட்களில் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் குடும்பம் குடும்பமாக வருகின்றனர். இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் குழந்தைகளுடன் அருவி போல் கொட்டும் அணை தண்ணீரில் குளித்து மகிழ்ந்து வருகின்றனர். அதேபோன்று அணையின் மேல் பகுதியில் குடும்பம் குடும்பமாக பரிசல் பயணம் செய்யும் சுற்றுலா பயணிகள் ஒரு புதுமையான அனுபவத்துடனே செல்கின்றனர். அதேபோன்று அணையின் குடித்து முடித்தவர்கள் கடற்கரை போன்ற நீண்ட மணற்பரப்பில் அமர்ந்து சுவையான மீன் உள்ளிட்ட தின்பண்டங்களை சாப்பிட்டு மகிழ்கின்றனர். அதேபோன்று பூங்காவில் குழந்தைகளுடன் குழந்தைகளாக மாறிய பெரியவர்களும் உற்சாகமாக ஊஞ்சலில் விளையாடியும் விடுமுறையை கழித்தனர். மொத்தத்தில் கொடிவேரி அணை கடந்த சில ஆண்டுகளாக அனைத்து தரப்பினருக்கும் ஒரு உற்சாகமான இடமாக விளங்கி வருகிறது. கொடிவேரி அணைக்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தந்ததை தொடர்ந்து சுற்றுலா பயணிகள் தீவிர சோதனைக்கு பிறகே அணைக்குள் அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர்.
ஹாய், என் நேம் வந்து பிரியா. நான் அம்மாபேட் சேலத்துல இருந்து வந்திருக்கேன். இங்கே கொடிவேரி டேம் சூப்பராக இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோடு வந்திருக்கோம். ஒரு 20-22 மெம்பர்ஸ் இங்கே வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தா ஆயிரக்கணக்கான மக்கள் வந்துட்டு இங்கே நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. செம்மையாக இருக்குது. வாட்டர் ஃபால்ஸ் சூப்பராக இருக்குது. போய் டக்குன்னு விளாடணும் போல இருக்கு. நான் வந்ததே கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. ஸோ டக்குன்னு போய் விளாடணும் போல இருக்கு. இங்கே கிட்ஸுக்கு பார்க்கு சூப்பராக விளாட்றதுக்கு இருக்கு. மேலே மேலே வந்துட்டு பரிசல் இருக்கு. ரொம்ப டீப் ஃபாரஸ்ட்குள்ளெல்லாம் கூட்டு போய் சூப்பராக காட்டுறாங்க. செம்ம என்ஜாய்மெண்ட் பிளேஸ் இது. சூப்பராக இருக்கு. கண்டிப்பாக எல்லாரும் ஒன் டைமாவது விசிட் பண்ணும் லைஃப்ல. செம்மையா இருக்கு. எல்லாரும் லாங்கா போகணுன்ற அவசியமே இல்லை. பக்கத்துலயே எல்லாருக்குமே ஒரு சூப்பரான வாட்டர் ஃபால்ஸ் இது. கண்டிப்பா இந்த எல்லாருமே வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். செமையா இருக்கு. Thank you, bye.